Solana வந்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து என்னன்னா, மீம் காயின்ஸ்லாம் வந்து ஃபேட் ஆகுது. ஃபேடுங்கிற வார்த்தைக்கு என்ன மீனிங்னா, கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதுல இன்ட்ரெஸ்ட் மக்களுக்கு குறையுது அப்படிங்கிறாங்க. ஆல்ட் சீசன் பொறுத்த வரைக்கும் ஆல்ட் காயின்ஸ் வச்சிருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல விஷயம். மீம் காயின்ல இன்ட்ரெஸ்ட் கம்மியாச்சு அப்படின்னா மிச்சம் இருக்க ஆல்ட் பம்ப் ஆகலாம், புதுசாக ஆகிற காயின் லான்ச்சஸ் கம்மியாகும் மீம் காயின்ஸ்ல. இன்னொன்று வந்து என்னன்னா, சொலானால வந்து there is a token unlock that is going to come, that is expected. Token அன்லாக்னா என்னன்னா, இன்வெஸ்டர்ஸ் 2020ல, 21ல, 22லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்களே சொலானால பெரிய அளவுல, அவங்க எல்லாருக்குமே வந்து டோக்கன்ஸ் வந்து முழுசா வந்து அவங்களுக்கு கொடுக்கல, ஒரு பகுதியை வந்து லாக் பண்ணி வச்சிருந்தாங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் வந்து அன்லாக் ஆகும். அதுல ஒரு பகுதி வந்து அடுத்த 1-2 மாசத்துல வந்து அன்லாக் ஆகுது. ஸோ அதனால வந்து சொலானாவோட ப்ரைஸ் வந்து கம்மியாகலாம். ஓகே, இந்த ஆர்டிகல் ஃபுல்லா வந்து சொலானால இருக்க மிச்ச விஷயங்கள்லாம் பத்தி பேசுறாங்க. சொலானாவோட வால்யூம் வந்து ஃபீஸ் வந்து ரெண்டுமே வந்து எத்திரியமை வந்து தாண்டிடுச்சு. கடந்த 30 நாட்கள்ல வந்து சொலானால வந்து ட்ரேடிங் வால்யூம் வந்து 95 பில்லியன், எத்திரியம்ல வந்து 64 பில்லியன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது எவ்வளவு தூரம் நிலைச்சிருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ இப்போ ரேடியம் நம்ம ஒரு காயின் பார்த்தோம், அதுவுமே வந்து ப்ரைஸ் ட்ராப் ஆயிருந்துச்சு. அதுக்கு காரணமும் என்னன்னா, சொலானால வந்து ஆக்டிவிட்டி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வருது. இதனாலதான் வந்து இந்த இதுவும் கம்மியாகுது.
Crypto products and NFTs are unregulated and can be highly risky. There may be no regulatory recourse for any loss from such transactions.